யார் யாருக்கு முருகர் பிடிக்குமோ கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் ஜாலியான லைஃப் தான் ஏன் அவருக்கு. ரெண்டு பேர் நிற்கிறாங்க, நடுவில் அவர் நிற்கிறாரு.
ஆரம்பிக்கலாமா?
காய்ஸ் இங்கே பெருமாள் கோயிலே இருக்குது, கரிவரத பெருமாள் கோயில். ஆனால் ஆக்சுவலி மூடி இருக்கு, வெளியே இருந்தே காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா வந்துட்டோம், ஆனால் மூடிடுச்சு. இதுதான் பெருமாள் கோயில். பேக் சைடு லாக் ஆகிடுச்சு. சரி வாங்க நம்ம சிவனை போய் பார்க்கலாம். இந்த படிக்கட்டில் நாங்கள் ஏறி வந்தோம், நூறு படிக்கட்டான். கோயில் ஆப்போசிட்டில் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே விநாயகர் தான் இருக்கார். நூறு படிக்கட்டு தான். ஆக்சுவலி நான் பெரிய பிளான் போட்டிருந்தேன் வெள்ளியங்கிரி போகணுன்னு. அதுக்கு முன்னாடி சின்னதாக இது ட்ரை பண்ணலான்னு இந்த கோயிலுக்கு வந்துட்டோம். நூறு படிக்கட்டு ஆக்சுவலி ஜாலியாக தான் இருக்குது, கூலிங்காக இருக்குது. எதிரில் வந்து தியான மண்டபம் இருக்குது. ஓகே, வெற்றிகரமாக கிட்ட வந்துட்டோம் கைஸ். அதாவது ஃபேமிலியாக இருக்கார் போல் சிவன். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து விநாயகர், அதுக்கப்புறம் முருகர். முருகர் யார் யாருக்கு முருகர் பிடிக்குமோ கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் ஜாலியான லைஃப் தான் அவருக்கு. ரெண்டு பேர் நிற்கிறாங்க, நடுவில் அவர் நிற்கிறாரு. பார்த்தீங்கன்னா மூடிட்டாங்க. நாங்கள் வந்ததே லேட்டு தான். நான் அஞ்சரை மணிக்கு கிளம்பணும், டிராஃபிக்கு ரூட்டை திருப்பி விட்டனால லேட் ஆகிடுச்சு, அதனால க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இங்கே பெரிய ஹாலே இருக்குது, கூலிங்காகவும் இருக்குது, ஹாட்டாகவும் இருக்குது. பாருங்க, ஃபுல்லாக விவசாய நிலம் தான். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வல்லம் ஆலப்பாக்கத்தில் தான் அந்த கோயில் இருக்குது.
எல்லாமே தனித்தனி ஊர், வல்லம்னு சொல்லுது ப்ரோ.
ஓகே, இது வந்து இந்த வில்லேஜ் பேர் வந்து வல்லம்மா.
ஆயிரத்தி முந்நூறு வருஷம் பழமையான கோயிலாம். பல்லவர் டைமில் வந்து மகேந்திரவர்மன் அந்த ராஜா தான் கட்டினாராம் அந்த கோயிலை. ஃபுல்லாக மலையிலேயே செதுக்கி, இப்போல்லாம் மிஷின் பயங்கரமாக வந்துருச்சு. சின்னொன்று கல்லாக இருக்கிறது சின்ன மிஷின்லாம் வந்துருச்சு. அப்பயே பார்த்தீங்கன்னா மலையை உடச்சி கல்லாக உளி சுத்தியால் செதுக்கி சிவன் பக்தர் போல். இந்த கோயிலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் ரெண்டு பேருமே இருக்காங்க. சிவபெருமாளும் இருக்காங்க, பெருமாளும் இருக்கார். அதுதான் இந்த கோயிலோட விசேஷம். ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் சிவபெருமாளும் பெருமாளும் இருக்கிற கோயிலில் வந்து ஃபஸ்ட் டைம் இது இதுதான் போல். பாருங்கள், அப்பயே சிவபெருமாளும் பெருமாளையும் சேர்த்து தான் கோயிலே பண்ணிருக்காங்க. இது வந்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு பயங்கரமான இடம் போகுது, என்னன்னு தெரியல, குகை மாதிரி போகுது, ஃபுல்லாக காடு மாதிரி. விநாயகர் இருக்காரு. சித்தர்லாம் அப்போ தியானம் பண்ணுறதுக்குன்னு அந்த இடம் போல், அது மாதிரி தான் தெரியுது. கல்லெல்லாம் அடித்து குகை மாதிரி உள்ளவே இருக்குது. கைஸ், இதுக்கப்புறமும் உள்ளே போகுது, எண்டு போலல்ல.
ஒண்ணுமே இல்லடா, ஒண்ணுமே இல்லடா.
ஆனால் எனக்கு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அந்த மாதிரி தான் இருக்குது செமையா. அது பின்னாடி இருக்குது பார்த்தீங்கன்னா அது வந்து பூதகணம். இந்த கோயிலெல்லாம் மண்டபம் மேலே, அதாவது அதை கொடுங்கைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஷேப் மாதிரி வரும்ல, அது கார்னரில் கார்னரில் இது மாதிரி பூதகணம் வச்சுருப்பாங்க. பூதகணமும் சிங்கமும் அதுதான் போல் கல்லிலே பண்ணிருக்காங்க, கருங்கல்லே. சாரி, மண்டபம் மேலே கோபுரத்தில் வந்து ஆயிரத்தி எட்நூறு உதிராட்சியில் வச்சு ஒரு கோபுரமே பண்ணிருக்காங்களாம். அதுதான் பெரிய இது. ஆனால் அது பார்த்தீங்கன்னா உள்ளே போனால் தான் தெரியும், அது வெளியேருந்து பார்த்தாலும் தெரியாது, கீழேருந்து பார்த்தாலும் தெரியாது. இப்போ மூடி ஆயிடுச்சு. நாங்கள் வந்த டைமே லேட்டு தான். டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிலேருந்து ஏழரை மணி வரையும், ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா நாலரை மணிலேருந்து மணியோ ஆறு மணியோ அவ்வளோதான். ஆனால் அது உள்ளே போனால் தான் அந்த கோபுரம், அந்த உத்ராட்ச கோபுரம் வந்து பார்க்கலாம் கைஸ். நம்மளுக்கு இது குறிப்பினே இல்லை.
கிட்டியமாக வந்தேன், வெயிலில் அலைஞ்சிருச்சு இந்த வேர்வையில். திருப்பி ஒரு இதை போட்டு போயிட வேண்டியதும்பா. ஓகே ஓகே கைஸ், நம்ம சேனல் ஆன்மீக சேனல் ஆயிடுச்சு. கோயில் கோயிலாக போய் பிளாக் பண்ணுறேன். ஏற்கனவே நிறைய எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேன் அது இன்னும் அப்லோட் பண்ணல. அப்லோட் பண்ணுவேன் சீக்கிரம். சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணால் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.